இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ரவுண்ட் நெக்கில் ஒரு சூப்பரான டிசைன் ப்ளவுஸை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பிகினர்ஸ் கூட ஈஸியான முறையில் இந்த டிசைன் ப்ளவுஸ் வந்து கற்றுக்கலாம். இது வந்து தைக்க தெரிஞ்சால் மட்டும் போதும், இதுக்கு தனியாக போய் கற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களாலையும் தைக்க முடியும். இந்த ஒரு டிசைனை வச்சு நம்ம நிறைய டிசைன் இதை வச்சு நம்ம தைக்கலாம். இப்போ வந்து ரவுண்ட் நெக்கு எப்பயும் போல் நான் வெட்டி வச்சுருக்கேன். இப்போ ரெண்டரை இன்ச்சு பீஸ் எடுத்துக்கலாம். உயரம் அகலம் எல்லாமே ரெண்டரை இன்ச்சு சமமான அளவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி முக்கோணமாக மடிச்சுட்டு நம்ம ஒவ்வொரு பீஸையும் நம்ம தச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க ஒவ்வொரு பீஸையும் நான் வீடியோவில் காமிச்சபடி. இந்த மாதிரி ஒரு டிசைனை நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாடலை வச்சு, இந்த முக்கோண பீஸை வச்சு ஏகப்பட்ட டிசைன் வந்து நம்ம கற்றுக்கலாம். இப்போ ரவுண்ட் நெக்கில் நம்ம லைனிங் துணியில் அடிக்காமல் நல்ல துணியில் மட்டும் வச்சு நம்ம அடிக்கிறோம். ரவுண்டில் ஒன் பை ஒன்னாக அதை வந்து நம்ம வச்சு ரவுண்டில் அடிச்சுட்டே வரலாம். இந்த மாதிரி இந்த ரெண்டரை இன்ச்சு பீஸை மட்டும் மடக்கிட்டு நம்ம ஃபஸ்ட்டு இதை அடிச்சுக்கலாம். ஈஸியாக உங்களுக்கு பார்த்தாலே புரியும் இந்த டிசைன் வந்து எப்படி தைச்சிருக்கோம் அப்படின்னு. நம்ம சிம்பிளாக நம்ம தைச்சாலும் பார்க்குறது வந்து இந்த டிசைன் வந்து சூப்பராக இருக்கும். புதுசாக வந்து டிசைன் ப்ளவுஸ் பழகுறவங்க இந்த மாதிரி சின்ன டிசைன் நீங்கள் பழகும்போது ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பெரிய டிசைனை பழகிட்டீங்க அப்படின்னா டிசைன் ப்ளவுஸ் மேலே உங்களுக்கு ஆசை விட்டுரும். இது என்னடா நம்ம ப்ளவுஸ் எப்படி தைக்கிறது, நம்ம டிசைன் ப்ளவுஸே தைக்க வேணாம், நார்மலாக ப்ளவுஸ் தைச்சிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களால் சிம்பிளாக என்ன டிசைன் அடிக்க முடியுமோ அந்த மாதிரி சின்ன சின்ன டிசைன்களை ஃபஸ்ட்டு அடிங்க. இப்போ அந்த முக்கோணம் பீஸை வச்சு நம்ம அடிச்சுட்டு அது மேலே லைனிங்கை வச்சு நம்ம தச்சு உள்ளே திருப்ப போகிறோம். அதில் வந்து இன்னொரு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து பிரியாமல் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அங்கங்கே கட் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த ஷேஃப்க்கு அப்போ தான் நம்மளுக்கு நல்லா திரும்பி கொடுக்கும். இப்போ தச்சு திருப்பிட்டோம் நம்ம. இப்போ நல்லா வந்து இந்த பீஸெல்லாம் நம்ம எடுத்து விட்டுக்கலாம். இந்த கார்னரில் நல்லா எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி அது மேலே அமுக்கடி போட்டு நம்ம அடிச்சுக்கலாம். இப்போ அமுக்கு தையல் போட்டு எடுத்துட்டோம்.
இப்போ எப்பயும் போல் நம்ம இன்னொரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம எல்லா பக்கட்டும் நம்ம லைனிங் பீஸ் ஜாயின் பண்ணுற மாதிரி எல்லா சைடும் நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு அடுத்த டிசைனாக நம்ம தைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ லைனிங் பீஸ்லாம் நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம சைடு எல்லாமே அடிச்சுட்டு இப்போ இன்னொரு டிசைனுக்காக ரெண்டரை இன்ச்சு துணி எடுத்து இந்த மாதிரி முக்கோணமாக ஃபஸ்ட்டு மடக்கிக்கலாம். மடக்கிட்டு அந்த முக்கோணத்தை இந்த ரெண்டு சைடும் வந்து ஒரு மடக்கு மடக்கும் போது ஒரு நம்மளுக்கு ஒரு பூ இதழ் மாதிரி கிடைக்கும் இன்னொரு டிசைனு. இப்போ முதலே நான் சொன்ன மாதிரி ஒரு டிசைனை வச்சு நம்ம நிறையா டிசைன் பழகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் ஒரு டிசைன் தான் இந்த ஒரு டிசைனுமேவும். இந்த டிசைன் மட்டும் வச்சு ஒரு ரவுண்ட் நெக்கில் ஒரு டிசைன் பண்ணலாம். இப்போ நம்ம தச்சிருக்க டிசைனோடு விட்டாலும் அது ஒரு டிசைனு. இதே மாதிரி ஏகப்பட்ட டிசைன் இருக்குது. நம்ம ஒரு ஸ்டெப்பை பழகிட்டோம் அப்படின்னா அதை வச்சு நம்ம நிறைய டிசைன் ப்ளவுஸ் தைக்கலாம். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சிம்பிளாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். இப்போ ஃபுல்லாக நம்ம அடிச்சிட்டோம். இப்போ இது மேலே வந்து நம்ம ரவுண்டில் வந்து வச்சு அடிக்க போகிறோம். இது ரெண்டாவது டிசைன். இது மேலே வச்சு ரெண்டு டிசைன் கொடுக்க போகிறோம் நம்ம. இந்த மாதிரி ஒட்டி ஒட்டி தைச்சிக்கோங்க. அப்போ தான் அந்த பார்க்குறதுக்கு அந்த ரவுண்டு சேஃப்க்கு நல்லாயிருக்கும். இப்போ ஃபுல்லாக வச்சு நம்ம அடிச்சிட்டோம். இப்போ பிசுறுலாம் இருந்துச்சுன்னா அந்த ஓரமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம லேஸ் வச்சு தைக்கிறதுக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லாட்டி பிசுறு வந்து வெளியில் தெரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த இடம் நம்மளுக்கு நீட்டாக தெரியும். இப்போ ஃபுல்லாக தைச்சிட்டோம்.
இது மேலே நம்ம லேஸ் வச்சு அடிக்க போகிறோம். இப்போ இந்த பிசுறு தெரியாமல் இருக்க அந்த லேஸ் வச்சு இது மேலே அடிச்சிடலாம். இப்போ ஃபுல்லாக லேஸ் வச்சு நம்ம அடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம டிசைன் ப்ளவுஸ் வந்து ஓரளவுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் பாசி வச்சு தைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஃபுல்லாக நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இப்போ பாசி வந்து இதில் எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ பா நம்ம முன் பீஸு எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். பண்ண பின்னாடி இந்த பாசியை வச்சு நம்ம தைச்சிக்கலாம். இந்த மாதிரி முனியில் வந்து நம்ம கீழேருந்து மேலே குத்தி பாசியை வச்சுட்டு உள்ளே கூடி திருப்பும்போது நம்மளுக்கு ஒரு பாசி வச்சு நம்ம தைச்சிடலாம். இதே மாதிரி நம்ம எல்லா பாசியும் நம்ம ஃபுல்லாக தைச்சிட்டே போகலாம். கீழேருந்து குத்திட்டு பாசியை விட்டுட்டு மறுபடியும் கீழே குத்துறோம். அப்படியே பக்கத்துலேயும் ஒவ்வொரு பீஸையும் நம்ம தைச்சிட்டே போகலாம். இப்போ இதே மாதிரி ஃபுல்லாக நம்ம தைச்சி எடுத்துக்கலாம். தைச்சி எடுத்துகிட்டு பக்கத்தில் உள்ள இந்த பீஸையும் நம்ம பாசி வச்சு தைச்சிட்டோம். இப்போ பாருங்கள், சிம்பிளாக நம்ம தைச்சோம். ஈஸியான முறையில் உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கு இந்த ப்ளவுஸ் எப்படி தைக்கணும் அப்படின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல்.